ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. துறவுங்கிற வார்த்தைக்கே முழு அர்த்தம் மகாசுவாமிகள் தான். மகாசுவாமிகள் ஒரு ஊரில் முகாமிட்டு இருந்தார். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அந்த ஊரில் இருப்பார்னு கேள்விப்பட்ட பக்த கோடிகள்லாம் அவரை தரிசனம் பண்ணுறதுக்காக வெளியில் காத்துட்டு இருந்தா. அந்த சமயத்தில் தான் ஒரு பெண்மணி அங்கே வந்தா. குனிஞ்ச தலை நிமிராமல் வந்தவள் ஒதுக்குப்புறமாக ஒரு மூலையில் உக்காந்துண்டா. அது வரைக்கும் அமைதியாக இருந்த கூட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக முணுமுணுக்க ஆரம்பித்தா எல்லாரும். இவெல்லாம் இங்கே வரலாமோ, என்ன தைரியம் பாரேன், இந்த இடத்தையாவது சனியை விட்டு வைக்கக்கூடாதா, களி முத்திடுத்து, அதுக்கான அறிகுறி தான் இதெல்லாம். கூனி குறுகி உட்கார்ந்துட்டு இருந்த அந்த பெண்மணியோட காதில் இந்த விமர்சனங்கள்லாம் விழுந்தது. ஆனாலும் இந்த ஏச்சுக்கும் பேச்சுக்கும் தான் பொருத்தமானவதான்னு அவ அடங்கி உக்காந்துருந்தா. ஆனால் அந்த மகானை பற்றி நிறைய கேள்விப்பட்டதுனால அவரை தன்னோட வாழ்நாட்களில் ஒரே ஒரு முறையாவது தரிசனம் பண்ணணுன்ற ஒரு பெரிய ஆசையில் வந்திருந்தா. அது வரைக்கும் தன்னை யாரும் அங்கேருந்து துரத்தி விட்டுறக்கூடாதேன்னு எல்லா சாமியையும் வேண்டின்னு இருந்தா. மகாசுவாமிகளோட நிழல்னு எல்லாராலையும் சொல்லப்படுற சந்தானம்ங்கிறவர் கூட்டத்தில் எழுந்த சலசலப்பை கவனிச்சார். இத்தனை நேரம் அமைதியாக இருந்த பக்தர்கள் நடுவில் திடீர்னு இந்த சலசலப்பு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டதோட அறிகுறின்னு அவருக்கு தோணித்து. என்ன ஆச்சுன்னு அவர் ஜனங்களை பார்க்குறார். ஒருத்தர் அவர்கிட்ட வந்து அந்த பெண்மணியை கை காட்டி சொல்கிறார். சிவசிவா, சந்தானம் தன்னோட காதை பொத்திக்கிறார். மகாசுவாமிகளோட சன்னிதானத்தில் ஒரு விபச்சாரியா, இது என்ன சோதனை? அவளை எரிக்கிற மாதிரி பார்த்தார். ஆனால் அவளோ குனிஞ்ச தலை நிமிராமல் உட்காந்துட்டு இருந்தா. சந்தானத்தை பொறுத்தவரை தெய்வம் கூட மகாசுவாமிகளுக்கு அப்புறம்தான். எத்தனையோ போலிகளுக்கு நடுவில் எந்த மாசும் தன்னை நெருங்க முடியாதபடி நெருப்பு மாதிரி வாழ்ந்து வர மகாசுவாமிகள் முன்னாடி இந்த மாதிரி அசுத்தங்கள் வரதை அவரால் ஜீரணிச்சிக்கவே முடியல. அவளை எப்படி வெளியில் அனுப்புறதுன்னு அவர் யோசித்து ஒரு முடிவுக்கு வரத்துக்கு முன்னாடி மகாசுவாமிகள் தியானம் முடிஞ்சு வெளி ஹாலுக்கு வந்துட்டார். பக்தர்கள்லாம் எழுந்து வரிசையில் நிற்க ஆரம்பிச்சா. அவளோடையே இந்த பெண்மணியும் வரிசையோட கடைசியில் நின்னுண்டா. சந்தானத்துக்கு தீல நிற்கிற மாதிரி இருந்தது. எப்படியாவது அவளை உடனடியாக அனுப்பிடணும்னு நினைச்சார். அவர் ஒரு அடி எடுத்து வைக்கிறச்சையே மகாசுவாமிகள் தன்னோட பார்வையாலேயே தடுத்து நிறுத்திட்டார். வேற வழி இல்லாமல் தவிச்சபடி நின்றுட்டு இருந்தார். ஆனாலும் ஒரு சிலர் என்ன நடக்க போகிறதுன்றதை வேடிக்கை பார்க்கறதுக்காக ஓரமாக நின்றுட்டு இருந்தா. எல்லாத்தையும் தன்னோட ஞான திருஷ்டியில் தெரிஞ்சுக்கிற சக்தி அந்த மகானுக்கு இருக்கு. அவகிட்ட என்ன சொல்ல போறார் அப்படின்னு அவளுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆசை.
கடைசியில் அவளும் மகா சுவாமிகள் முன்னாடி வந்து நின்னா. வந்ததுலேருந்து தலையை நிமித்தாத அந்த பெண்மணி முதல் முறையாக தலையை நிமித்தி அவரை பார்த்தா. உன்னை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும்னு அவரோட கண்கள் அவளுக்கு சொல்லித்து. ஆனாலும் அந்த கண்களில் கருணை கொஞ்சம் கூட குறையல. மற்றவாளை போல வாய் விட்டு பேச அவகிட்ட வார்த்தைகள் இல்லை. கனத்த மனசோட அவர் முன்னாடி மண்டியிட்டு அழுதா. ஒன்று ரெண்டு நிமிஷம் கழித்து தன்னைத்தானே சமாளிச்சுட்டு எழுந்திருக்கிறா. அவர் கையிலேருந்து பிரசாதம் வாங்கிட்டு வேகமாக அங்கேருந்து வெளியில் போயிட்டா. வேடிக்கை பார்த்தவாளுக்கெல்லாம் சப்புன்னு ஆயிடுத்து. அவர் ஞானி, அவருக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. ஆனால் செஞ்ச பாவம் பத்தாதுன்னு இந்த பாவத்தையும் சேர்த்துன்னு இருக்கா, எந்த கங்கையில் கழுவ போகிறாளோ அப்படின்னு அவளுக்குள்ளே பேசிட்டு எல்லாரும் கலைஞ்சு போனா. எல்லாரும் போகிற வரைக்கும் காத்துட்டு இருந்த சந்தானம் மெதுவாக வருத்தத்தோடு ஆரம்பிக்கிறார். சுவாமி, அவோ தெரியும் சந்தானம், நீங்கள் மட்டும் தடுக்காமல் இருந்திருந்தா நான் அவளை அப்போவே அனுப்பியிருப்பேன். அறியாமையினால தவறும் பாவமும் செய்யறது, அதோட பலன்களை அனுபவிக்கிறது, தன்னோட செயல்களுக்காக வருத்தப்படுறது, அதுக்கப்புறம் திருந்துறது, இப்படி நாலு கட்டங்கள் ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலையும் வருது. இதில் நீயும் நானும் கூட விதிவிலக்கு இல்லை. தவறுகளோட அளவுகளில் வேறுபாடு இருக்கலாம். ஆனால் தவறோ பாவமோ செய்யாத அந்த தனிப்பெரும் குணம் பரம்பொருள் ஒத்தனுக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த பரம்பொருளே கூட மனுஷ அவதாரம் எடுக்கிறச்சே ஒரு சில தப்பு செஞ்சுட்டதா இதிகாசங்கள்லாம் சொல்றது. அப்படி இருக்கும்போது சாதாரண மனிதர்கள் ஏமாத்திர சந்தானம். ஆனாலும் சந்தானத்துக்கு சமாதானம் ஆகலை. அவ எப்படியோ இருந்துட்டு போட்டும் சுவாமி, அவ இங்க வந்து இந்த இடத்தோட புனிதத்தை ஏன் கெடுக்கணும்? மகாசுவாமிகள் புன்னகைத்தார். உனக்கு இங்கு வந்த மற்றவர்களோட சரித்திரம் தெரியாதனால நீ அவளை மட்டும் ஒருமைப்படுத்துற. இவளை விட அதிகமாக பாவம் செஞ்சவாளாம் இங்கே வந்திருந்தா. வரவா எப்படி இருந்தா நமக்கு என்ன? இங்க அவளை வரவழைச்ச ஆன்மீக சக்தி என்னைக்காவது ஒரு நாள் எல்லாத்தையும் அவளுக்கு உணர வைக்கும், திருத்தும். அதுக்காக பிரார்த்திக்கிறதும் ஆசீர்வாதம் பண்ணுறதும் மட்டும்தான் நம்ம கடமை. விமர்சிக்கிறதோ தீர்ப்பு சொல்கிறதுக்கோ நாம் யாரு? ஒப்புக்கு தலையாட்டினாலும் சந்தானத்தோட மனசில் அவ அங்கே வந்த விஷயம் நெருடலாகவே இருந்தது. அவரால் சமாதானப்படுத்திக்க முடியல. மறுநாள் கார்த்தால சுவாமிகளை வழி அனுப்புறதுக்காக நிறைய பக்தர்கள் வந்திருந்தா. பல்லக்கில் ஏறப்போன மகா சுவாமிகளோட பார்வை ஒரு க்ஷணம் ஒரு இடத்துல நிலைச்சு நின்னுது.
என்னன்னு சந்தானம் தன்னோட பார்வையையும் அங்கே திருப்புறார். தலையை மொட்டை அடிச்சுண்டு உடம்புல சின்ன ஆபரணம் கூட இல்லாமல் தூய வெள்ளை புடவையால் முக்காடு போட்டுண்டு ஒரு பெண்மணி நின்றுட்டு இருந்தா. உத்து பார்த்ததுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சுது அவ நேற்று வந்த பெண்மணி. இன்னைக்கு அவ தலை நிமிர்ந்து இருந்தது. முகத்தில் அமைதியும் உறுதியும் தெரிஞ்சுது. கை கூப்பி வணங்கிண்டு நின்றுட்டு இருந்தா. நேற்று வந்தவாள்ல யாருமே இவ்வளவு சீக்கிரம் மாறல சந்தானம் அப்படின்னு புன்னகையோடு சொல்லிய மகா சுவாமிகள் கையை உயர்த்தி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு பல்லக்கில் ஏறினார். கண்கள் கலங்க தன்னோட ரெண்டு கையையும் தலைக்கு மேலே தூக்கின சந்தானம் அந்த பெண்மணி இருந்த திக்கை நோக்கி என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு முணுமுணுத்தது மகா சுவாமிகளுக்கு மட்டுமே கேட்டது. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. அதனால் இது சரி இது தப்புன்னு நாம் வாழற காலத்தில் யாரையும் எடை போடக்கூடாது. மனசால் நல்லதை நினைக்கணும், வாக்கால் நல்லது சொல்லணும், உடம்பால் நல்லதை செய்யணும். அப்போதான் இந்த மனித பிறவி சாபல்யமாகும். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.